தமிழ்நாடு முழுவதுமாக மீண்டும் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை மீண்டும் கணிசமாக பகல் நேரங்களில் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் மறுபடியுமாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பல்வேறு மாநிலங்களில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி வருகிறது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஆந்திர மாநிலங்கள், அதே மாதிரி ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள், அதை தொடர்ந்து குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளில் இருக்கக்கூடிய கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள், அதே மாதிரி வட மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் விடிய விடிய பலத்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. ஏன்னா வங்கக்கடல்ல உருவான தாழ்வு பகுதி தொடர்ந்து வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாகவும் இந்த மழை பொழிவு அங்கெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் எப்பொழுது கனமழை அப்படிங்கிறதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். பெஸ்ட் ஆஃபர் டிஸ்கவுண்ட்லேயுமே போயிட்டு இருக்கு. அதனால நீங்க மறக்காம வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதனால சிறந்த சலுகைகள் இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் இருக்கு. அதனால நீங்க அதை பாருங்க, வாங்கி கொள்ளுங்க, தொடர்ந்து பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக மீண்டும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமா அதிகரிக்கும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலுமே வருகிற அக்டோபர் முதல் வாரத்துல கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்க தான் போகுது. அக்டோபர் முதல் வாரத்தில் குறிப்பாக கடலோர மாவட்டத்துல பெரும்பாலும் கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டத்தில் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்துல திருவள்ளூர் மாவட்டத்துல நல்ல மழை கிடைச்சிருக்கு. திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி போன்ற இடங்கள் இங்கெல்லாம் நல்ல மழை பொழிவு. அதே மாதிரி இந்த ஆவடி, அம்பத்தூர் போன்ற பகுதிகள், வட சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், அதை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. இனி வரும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையானது நிச்சயமாக தீவிரமடையும். அக்டோபர் 2ஆம் தேதி தொடங்குகிற இந்த மழை பொழிவு அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் இடைவிடாத ஒவ்வொரு நாளும் மழை இருக்க போகுது. அதாவது அந்த ஒரு வாரம் முழுவதுமாகவே மழை காலம் போலவே இருக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடங்கிரும் அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா அக்டோபர் முதல் வாரத்தில் வடகிழக்கு பருவமழை கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்டோபர் 15க்கு அப்புறமா தான் காற்றினுடைய திசை மாற்றம் அப்படிங்கிறது வங்கக்கடல்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் பிறகு அக்டோபர் 3வது மற்றும் 4வது வாரத்தில் தான் வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்தவரை தமிழகத்தை நோக்கி வீசுவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். அக்டோபர் முதல் வாரங்களில் குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் கனமழை நிச்சயமாக 100% இருக்கு. சென்னை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய, அதாவது வட தமிழக கடலோர டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதுமாக தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தமிழக கடலோர பகுதிகள் மட்டுமல்லாமல் உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் இந்த கனமழையானது தீவிரமாக அதிகரிக்க போகுது. அக்டோபர் இரண்டாவது வாரம் முதல் காற்றின் திசையில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த இரண்டாவது வாரத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த, அதுவும் குறிப்பா அக்டோபர் 14, 15ல இருந்து தான் அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் தொடங்க இருக்கிறது. அதுக்கப்புறம் அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தை நோக்கி கடல் பகுதியிலிருந்து நேரடியாக நமக்கு காற்று வீச ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். வருகிற அக்டோபர் முதல் வாரத்தில் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை காத்திருக்கும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை. அதே மாதிரி வட தமிழகத்தில் கடலோரத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கனமழையானது அக்டோபர் முதல் வாரத்தில் மிக தீவிரமாக எதிர்பாருங்க. அதாவது நமக்கு இந்த செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் தான் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதன் பிறகு அக்டோபர்ல செப்டம்பரை விட நமக்கு இன்னும் அதிகமான மழை வாய்ப்பு இருக்கு. வடகிழக்கு பருவமழை எப்போ ரொம்ப தீவிரமாக உக்கிரமாக இருக்கும் அப்படின்னா அக்டோபர் இறுதி வாரங்கள், கடைசி வாரத்திலிருந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக கடலோரத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால நண்பர்களே, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்களில் எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் அக்டோபர் முதல் வாரத்தில் மழை தொடங்கிரும். இப்போ கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் நிறைய இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதா பலரும் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. பகல்ல என்ன ப்ரோ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஏன்னா நமக்கு இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கலை. அதனால நமக்கு பகல் நேரங்களிலோ இல்லை காலை நேரங்களிலோ மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்காது. மழை வந்துச்சு அப்படின்னா மாலை நேரங்களுக்கு பிறகு இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில மட்டும்தான் வடகிழக்கு பருவமழை தொடங்குற வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவாக தான் இருக்கும். அதாவது பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறத எல்லா மாவட்டத்திலையும் எதிர்பார்க்க முடியும். Salem, கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் வருகிற அக்டோபர் 2 அல்லது 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக உங்களுக்கும் மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாமே அக்டோபர் 2ஆம் தேதிக்கு அப்புறமா தான். இன்னும் நமக்கு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் சரிவர பதிவாகல நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக வடகிழக்கு பருவமழையில் ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்திலையும் பதிவாகும். கடந்த 2-3 ஆண்டுகளாக பார்த்தோன்னா தெரியும். அதாவது ஒரே நாளில் 40 சென்டிமீட்டர், ஒரே நாளில் 80 சென்டிமீட்டர்லாம் மழை பொழிவு வந்தது உண்டு. கடந்த 2021 நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல தென் மாவட்ட பகுதிகள் கடந்த 3-4 ஆண்டுகளாக அதிக மழை பொழிவு, அதாவது குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு போகிறத பார்க்கிறோம். இந்த வருஷமும் வடகிழக்கு பருவமழையில கடலோர பகுதிகளில் சற்று குறுகிய நேரத்திலேயே அதிக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு. இது எல்லாமே அந்த தாழ்வு பகுதியினால தான் இந்த அளவுக்கு நமக்கு மழை கிடைக்கும். புயல் வாய்ப்புகள் குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். நவம்பர் மற்றும் டிசம்பர்ல, நவம்பர்ல ஒரு புயலும் டிசம்பர்ல ஒரு புயலும் உருவாகும். அது எந்த இடத்தில் துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல அறிவிக்கிறோம். நிச்சயமாக வட தமிழ்நாட்டில் ஒரு புயல் சின்னங்கள் கரை கடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையானது தீவிரமடைய போகுது. நீலகிரி முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் பரவலாக கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். பகலில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் அக்டோபர் முதல் வாரம் முதல் இரவு நேரங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். அதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து இரவு நேர மழை பொழிவுகள் அதிகரிக்கும். மாலை வரைக்கும் வெயில் ஒருவேளை காணப்பட்டிருந்தாலும் மாலை 5 மணி அல்லது 6 மணிக்கு பிறகு சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி ஒரு 8 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 13 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இனி வரும் நாட்கள்ல இருக்கு. அதனால மக்களை தயவு செய்து தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க இப்பொழுது முதலே நீங்க தயாராகிக்கோங்க. அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்துக்குள்ள வரப்போகிறோம். இந்த 3 மாதங்கள் மிக மிக முக்கியமான மாதங்களாக கருதப்படுகிறது.